Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மத்திய சர்க்கார் என்ன செஞ்சுருக்குன்னா, ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணியிருக்குது. அதுக்கு வந்து நம்ம தமிழக அரசு பொய்யும் முறையும்னு கத்திக்கிட்டு இருக்குது. அது நமக்கு தெரியும், என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் என்ன நடக்குதுன்னா, ஒரு 60 அல்லது 65% ஓட்டு தான் பதிவாகுதே தவிர வேறு ஓட்டுகள் வந்து அதிகமாக ஒரு 20-30% ஓட்டு வந்து பதிவாகிறது இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, எலெக்ஷன் டயத்தில் எல்லாருமே சொந்த ஊரில் இருக்கிறதில்ல. அவங்கவுங்க என்ன செய்கிறாங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரே ஒரு நாள் லீவு கொடுக்குறாங்க எலெக்ஷன் டயத்தில். அந்த ஒரு நாள் லீவில் கன்னியாகுமரி சொந்த ஊராக இருந்து அவங்க வந்து சென்னையில் வேலை பார்த்தாலோ அல்லது வேறு மாவட்டங்களில் மாநிலங்களில் வேலை பார்த்தாலோ அவங்க ஒரு நாள் லீவில் வந்து ஓட்டை அடிச்சுட்டு போக முடியுமான்னா சத்தியமாக முடியாது. இப்போ வந்து என்ன செய்யுதுன்னா, இப்போ தொழில்நுட்பம் வந்து ரொம்ப பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. நம்ம வந்து நமக்கு இப்போ திருநெல்வேலியில் பேங்க் அக்கௌண்ட் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் இந்தியாவில் எங்கே வேணாலும் போய் அந்த பணத்தை ஏடிஎம்மில் எடுக்கலாம். அந்த அளவுக்கு வசதி வந்து டிஜிட்டல் உலகமாக மாறி இருக்குது. இதெல்லாம் சாத்தியமில்லைன்னு சொல்லி போன காங்கிரஸ் பீரியடில் நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் சொன்னார். ஆனால் நடந்தது என்ன? சாதாரண மனுஷன் கூட இப்போ ஏடிஎம்மில் பணம் எடுக்கிறான். எந்த ஊருக்கு போனாலும் பயம் இல்லாமல் காசை மடியில் கட்டிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும், போயிடுற இடத்துல ஏடிஎம் கார்டு இருந்ததுன்னா போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு என்ன ஆயிருக்குதுன்னா தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது. அதே போல் நாம் எந்த ஊரில் இருந்தாலும் நம்மளுடைய ஓட்டுகளை வந்து பதிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முறையை நடைமுறைப்படுத்தினாங்கன்னு சொன்னால் இந்த ஓட்டு விழாத ஒரு 20-30% ஓட்டு வந்து கண்டிப்பாக என்ன ஆகும்னா கண்டிப்பாக வந்து ஓட்டு விழுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, கண்டிப்பாக விழும். அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வந்து வளர்ந்துருக்குது. அதனால் இப்போ வந்து ஏடிஎம் கார்டு மாதிரி என்ன செய்யணுன்னா ஓட்டர் ஐடியவும் தொழில்நுட்பத்தில் கொண்டு வரணும். அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் லீவ் எடுக்க தேவையில்லை. லீவு கவர்மெண்ட் கொடுக்குற லீவு கூட நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இருக்க இடத்துலையே உங்களுடைய ஓட்டுகளை பதிவு செய்யலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக ஆட்சி மாற்றங்களே ஏற்படும். இன்றைக்கி ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த 30% ஓட்டு விழாமல் தான் இந்த கட்சிகள் ஆட்சிகள் இருக்குது. அந்த 20-30% ஓட்டுகளும் 90% நிச்சயமாக இந்த மெத்தடில் வந்து விழும், விழுவதற்கான கண்டிப்பாக விழும். அதனால் நாம் வந்து என்ன செய்யணும்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிவித்த கையோட தேர்தல் ஆணையமும் மத்திய சர்க்காருமா சேர்ந்து கண்டிப்பாக இதை வந்து முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சு இது மிகப்பெரிய வெற்றி அடையும், அதில் சந்தேகமே கிடையாது. அதை ஆலோசனை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதன் மூலமாக ஆட்சி மாற்றங்கள் கூட ஏற்படலாம். மக்கள் வந்து ஓட்டு போடாததுனால நம்ம விரும்பாத கட்சிகள் வந்து என்ன செய்யுதுன்னா ஆட்சியில் அமர்ந்து 5 வருஷமாக நம்மளை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குது. அந்த 30% ஓட்டில் தான் நமக்கு வந்து மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மத்திய சர்க்கார் வந்து இதை உடனடியாக பரிசீலனை பண்ணுனா நமக்கு நல்லது, எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும், ஆட்சி மாற்றங்களும் வரும், மக்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% எட்டும். அதுக்கு வந்து என்ன செய்யணுன்னா, ஏடிஎம் கார்டில் இந்தியா பூரா போய் பணம் எடுக்கிற மாதிரி நீங்கள் எந்த ஊரில் வேலை செஞ்சாலும், எந்த மாநிலங்களில் வேலை செஞ்சாலும், இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலும், ஏன் உலக அளவில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், இதை முயற்சி செய்யலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், கோயம்புத்தூரில் ஓட்டு போடுறதுக்காக வெளிநாடுகள்லாம் இருந்து வந்தாங்க. ஆனால் என்ன செஞ்சது இந்த திமுக அரசு? யாரெல்லாம் பிஜேபிக்கு ஆதரவோ அவங்களையெல்லாம் லிஸ்ட் எடுத்து பேரை பூரா நீக்கிட்டாங்க. அந்த மாதிரி தவறுகள் வராமல் இருக்கணும்னு சொன்னால் என்ன செய்யலான்னா, எங்கே இருந்தாலும் ஓட்டு போடுறது, அதற்குண்டான வசதிகளை மத்திய சர்க்காரும் தேர்தல் ஆணையமும் நடைமுறைப்படுத்தினா ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. அதை மத்திய சர்க்கார் பரிசீலனை பண்ணால் ரொம்ப நல்லது. எதிர்காலத்தில் நாம் வந்து ஒரு புதிய சமுதாயத்தை, அரசாங்கத்தை அமைக்கலாங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.